சிவாய சிவாய பவாய நம.
ஓம் நம சிவாய பவாய நமக. பவாய பவாய சிவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவானி சிவானி பவானி நமக. பவானி பவானி பவாய நமக. பவ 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 பவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நமக. சிவாய சிவாய பவாய நமக. பவானி நமக சிவானி நமக. சிவானி சிவானி பவானி நமக. ஓம் நம சிவாய. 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 சிவாய நமக. சிவாய நமக. சிவமகா ஆற்றலுக்குள் சிவமாய் அமர்ந்த சித்தப்பெருமகன் அகத்தியத்தை அற்புதத்தை அரும் சபை கொடுத்தவனை, பெரும் சபை கொடுத்தவனை, பெருமகா சபை கொடுத்தவனை, உயர் உன்னத சூட்சமதாரியை உத்தம சபை அருளிய அற்புத மகா அகத்தியத்தை ஆதி கைலாய சிவசூட்சம நூலை அருளி நின்றவனை, வழங்கி நின்றவனை, பெற்று கொடுத்து நின்றவனை, பெருமிதமாக நூலை பகிர்கின்ற அற்புதமான ஆற்றல் மிகுந்த அரும் பெரும் சபை தனில் ஆசானாய் பேராசானாய் பெருங்கருணை வடிவமாய் அமர்ந்து 18 சித்த பெருமக்களுடனே முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்களுடனே அருளாட்சி செய்கின்ற ஆசானை அப்பனை ஐயனை வருக வருக என அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக, ஜெகமகா பேராற்றலே வருக என அற்புத ஆரவாரமிட்டு மங்களநாத ஒளி வெள்ளத்திற்கு ஊடாக மகத்துவமிக்க மகா சித்தனாம் எம்பெருமான் அகத்திய பெருமானை திருப்படி பணிந்து திருத்தாள் பணிந்து புண்ணிய நிலைகளெல்லாம் உள்வர புனித நடி தவழ்ந்தோட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் தடமதிலே அற்புதமாக சிவத்தில் இணைந்து சிவமாய் ஆசி கூறிய பெருமகனை உயராசியாக உன்னத ஆசியாக தனியாசி கூற தவத்திருபடி பணிந்து நிற்கிறோம், சிவத்திருபடி பணிந்து நிற்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக வருக. ஓம் அகத்தீசாய நமக, ஓம் அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக, அகத்தீசாய நமோ நமக.
லோகமதில் உயிர்ப்பு நிலை கொண்டு வாழும் அத்துணை உயிர்க்கும் நல்லுயிர்க்கும் வல்லுயிர்க்கும் அத்துணை ஈரேழு 14 லோகங்களில் இருக்கும் உயிர்களுக்கெல்லாம் உயர் இறை படி வழங்கும், உயர் இறை படி வழங்கும் இறை படியாய் அமர்ந்திருக்கும் அற்புத சபைதனில் அண்ட பிரம்மாண்ட நாயகன் சிவசபை படிதனை ஞானப்படியாய் மாற்றி அமர்ந்த சிவத்தின் திருவடி தொட்டு வணங்கி அகத்தியம் வந்தமர்ந்தோ.
ஓம் நமச்சிவாய அகத்தீசாய நமக.
உயர் சிவஞான சபையினுடைய படிகளில் அடியெடுத்து வைக்கும் அற்புத பாக்கியம் பெற்ற சீடர்கள் மத்தியில் யாம் அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் படியது உன்னை படி உயர்படியை காணலாம் என்றுரைக்கும் ஞான படிநிலையை கற்றுத்தரும் அற்புத படிநிலைக்கு மேலிருந்து உச்ச நிலையை கண்ட சிவசபை ஆசான் அமர்ந்த சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோ.
அகத்தீசாய நமக, ஜெகதீஷாய நமக.
உயர் இறை சூட்சமம் நிலவும் சபைதனில் அண்டம் வந்தமர்ந்து எரிதலமாய் வெப்ப ஞான எரிதலமாய் இக்கூரை தலத்தினை மாற்றிச் சென்ற ஐயன் சுவடு மாறா தலமதில் எம் சுவட்டோடு அகத்தியன் வந்தமர்ந்தோ.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் ஞான சபை, உன்னத உயர் அறிவு நிலை கடந்த வாழ்வியல் முறைகளை கற்றுக் கொடுக்கும் சபை எதுவென்று வினவுவோர்க்கு அகத்தியன் உரைத்த ஆதியிறை சூட்சம நூலிலிருந்து கண்ட விடைதனை கேட்டு வினாக்களை தொலைத்து விடையாய் வந்து அமர்ந்த சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வினாதனை தொலைக்கின்ற ஆற்றலை எழுகின்ற வினாக்களின் சூட்சமம் உணர்ந்து உள்ளூர விடையாய் மாறி நின்று அவரவர் சரீரத்தில் ஒன்றாக கலந்து நிற்கின்ற அற்புதமான சிவமகா வாலை சித்தன் என்னும் ஆசான் அருகில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
சூட்சமம் நிலவும் சபை சூத்திரதாரியாய் ஆசான் அமர்ந்திருக்கின்ற பொழுது எழுகின்ற வினாவிற்கு விடைதனை உள்ளுக்குள் தேடுகின்ற சூட்சமத்தினை உயர் தவ சூட்சமத்தின் மூலமாக கற்றுக் கொடுக்கும் ஆசான் நிலை கொண்ட அவனுக்கு நல் ஆசிகள் வழங்கி
ஓம் அகத்தீசாய நமக.
அவனை ஆசான் என கூறப்பெற்ற வரம்தனை, அவனை ஆசான் என் ஆசான் என கூறப்பெற்ற வரம்தனை கலியுகத்தில் சிவவரமாய் ஏற்று பெற்ற சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரம் எங்கிருந்து வரும்? வரும் பொழுது வரம் வருமா? வரம் வேண்டும் பொழுது வருமா? வேண்டா நிலையில் வருமா என்னும் நிலைக்கு அகத்தியன் விடையளிக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வரம் வேண்டும், ஆனால் வேண்டா வரம் வேண்டும். உனை நினைக்கும் வரம் வேண்டும், உமை மறவா வரம் வேண்டும் என்று வேண்டா வரம் கேட்கின்ற பொழுது வரம் வந்து நின்று உம்மிடம் சரணடைந்து வேண்டும், உமக்கு என்ன வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வரம்தனை வரமாய் ஏற்று பெற்ற சிவசபைக்கு கிடைத்த அருள் வரம், ஞான வரம், அற்புத வரம், சித்த வரம், சிவவரம், சிவமகா வாலை சித்த வரம்தனை வரமாய் பெற்ற வரத்தினை, வரமாய் பெற்ற வரத்தினை கட்டி காக்கும் நிலை கொண்ட சீடர்கள் மத்தியில் அகத்தியன் வந்தமர்.
ஓம் அகத்தீசாய நமக.
உன்னத நிலை எங்கிருந்து வருகின்றது? உயர் சூட்சமத்திற்குள் இருந்துதான் உன்னத நிலை வருகின்றது என்கின்ற சூட்சமத்தை உணர்வது உயர் ஞானம் என்று அகத்தியன் கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞானம் சொல்லி வருவதல்ல, கொடுத்து வருவதல்ல, எங்கிருந்தும் பெற்று வருவதல்ல, உள்ளுக்குள் ஏற்று பெற்று, உள்ளுக்குள் ஏற்று பெற்று, ஏற்றதை பெற்றவன் உள்ளூர உணர் நிலையில் தான் ஞானம் பிறப்பெடுக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு ஏற்று பெற்றதை உள்ளூர உணர் நிலை கொண்ட உணர் நிலை கொண்ட சீடர்கள் அமர்ந்த சபையில் ஒரு காட்சி தென்படுகின்றது. இன்றைய நாள், இன்றைய வாசி பெருநாளில் ஒரு காட்சி தென்படுகின்றது. அது உயர்நிலை காட்சி, அது உயர் உன்னத ஞான காட்சி, அது உயர் உன்னத அற்புத சிவ காட்சி என்று அகத்தியன் உரைக்கின்றோம். அது என்ன காட்சி என்று ஒரு சீடன் கூற அகத்தியன் வினவுகின்றோம். அறிந்த சீடன் ஒரு சீடன் வினவ அகத்தியன் வினவுகின்றோம் கூற.
கேட்க. ஓம் அகத்தீசாய நமக. யாருனாலும் கேட்குங்க, கேளுங்க.
ஒரு காட்சி தென்படுகின்றது. சிவகூரை தலமதில் நடந்த பூஜை நிலையதில் அகத்தியன் சில துணுக்குகள் தருகின்றோம், விடை துணுக்குகள். கோமாதா பூஜை நிகழ்விலிருந்து தற்சமயம் நடைபெறும் சற்சங்க நிகழ்வு வரை ஒரு அற்புத காட்சி ஒன்று நிலவுகின்றது. இயல்பாய் அகத்தியன் முன்பாக, சிவமகா வாலை சித்தன் முன்பாக ஏற்றம் பெற்ற உயர் காட்சி நிலவுகின்றது. ஒரு சீடன் உரைக்க. <laughs>
ஆ சரி சரி சரி. ஓம் அகத்தீசாய நமக. அதான் போட்டா எடுக்கிறதுக்கு நான் வளைச்சி வளைச்சி பார்த்தேன், அங்கிட்டு இங்கிட்டு போயிட்டீங்களா? ஓம் அகத்தீசாய நமக.
அகம் மகிழ்கின்றது, அகத்தியனுக்குள் இருக்கும் அகம் மகிழ்கின்றது. அகத்தியன் அகம் மகிழ்கின்றது, சிவகூரை தலம் மகிழ்கின்றது, திருச்செந்திலகம் மகிழ்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது உயர் வெளிர் நிலை காவி தோற்றமாக இல்லாது, இது உயர் வெளிர் நிலை காவி தோற்றமாக இல்லாது உள்ளுக்குள் காவி அமர யாம் அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் காவி அமர அகம் என்னும் நிலைக்குள் இருக்கும் அத்துணை அழுக்குகளும் வெளிச்செல்ல உள்ளுக்குள் சிவமகா வாலை சித்த காவி அமர அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இயல்பில் இகலோகத்தில் எத்துணை நிலைகளுக்குள்ளும் சென்று உழன்று வருகின்ற பொழுது ஒருவன் உன்னத நிலை கொண்டு உள்ளூர அவன் ஞானம் என்னும் ஒற்றை சொல்லினை உள்ளூர வைத்து வலம் வருகின்ற பொழுது அவன் காவி நிற உடை உடுத்தா விடினும் அவனுக்குள் காவி அமர்ந்திருக்கும் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள்ளும் காவி வெளியிலும் காவி எனில் அதற்கு ஈடு இணையற்ற நிலையே பிரபஞ்சத்தில் இல்லை என்று அகத்தியன் அகமகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலைதனை பெண்டிர் உள்பட யாவரும் அற்புதமான நிறமதை தாங்கி நிற்கின்ற சூழல் நிலவும் இச்சபையிலே ஆற்றல் கொண்டு அகத்தியன் யாம் அகமகிழ் நிறைவடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்டிருக்கின்ற சித்த தேவ உயர் அமரர் கணங்கள் எல்லாம் மகிழ்வடைகின்றன.
எதற்கெனில் அவரவர்கள் தன் இயல்பு நிலைதனை தன்னுடைய சிந்தைக்குள் அதீதமாக ஆற்றல் கொண்ட நினைவிற்குள் காவிதனை அமிழ்த்து வைத்திருக்கின்றார்கள் என்னும் நிலை தவழ்கின்ற சபை இதுவென்று அகத்தியன் மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கிருந்து ஞானம் பிறக்கும்? ஞானம் எங்கிருந்து பிறக்கும்? யாம் உரைத்தேன், உள்ளுக்குள்ளிருந்து ஞானம் பிறக்கும். ஆகவே காவி நிறம் என்பது உள்ளுக்குள் இருந்து உதித்தல வேண்டும் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
எங்கும் பிரபஞ்சத்தில் தவழ்கின்ற காவி நிறம் காவி நிறமே அல்ல என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வெளிப்படையாய் தோற்றத்திற்கு தான் அணிந்து கொள்கின்ற நிறமல்ல காவி, உள்ளுக்குள் இருக்கக்கூடிய அப்பழுக்கு அனைத்தையும் அப்பனுடைய ஆசிகளின் மூலமாக அப்பனாய் எண்ணுகின்ற சிவமகாசபை ஆசானின் அர்ப்பணிப்பு நிலைக்குள் அவனுக்குள் இருந்து பெறுகின்ற ஆற்றலின் மூலமாகவே காவி அமர்கின்றது சரீரத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளுக்குள் அமர்ந்த காவியை ஒரு மறை நிழலாக உடுத்தியிருக்கும் நிலையே எம் சபையின் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஆற்றல் கொண்டு உடைகளை களைந்தவன், இகலோக உடைகளை களைந்தவன். இகலோக விடையெனில் வண்ண நிற உடைகளை அகத்தியன் உரைக்கவில்லை. இகலோக உடைகளை களைந்தவன் அவன் அவன் மனம் அம்மனம் ஆகின்ற பொழுது அம்மனம் சிறந்து அவனுக்குள் காவி நிற உடை சூட்சமமாய் புகுந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
ஓம் அகத்தீசாய நமக.
உள்ளூரை ஏற்று பெறுகின்ற அற்புத ஞானம் இருக்கின்றது. உரைத்தான் சித்தன். சித்தருடைய வாக்கிய நிலைகளிலிருந்து வருகின்ற தடுமாற்ற நிலைகளை களைந்தெறியுங்கள். கணங்கள் உற்று நோக்குகின்றன. அகத்தியன் உற்று நோக்கி உள்ளுக்குள் ஆதங்கப்படுகின்றான். அகத்தியன் ஆதங்கம் சிவமகா வாலைச்சித்தன் ஆதங்கமாக வெளிவந்து கூறிய உபதேச வெப்ப உயர் ஞான நிலைதனை அகத்தியன் கண்டோம் சபைதனில் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வுபதேச நிலைகள் என்பது யாம் உரைக்கின்றவாறு வெப்ப நிலையாய் வெளிவந்த பொழுதும் ஆற்றல் கொண்டு தென்பொதிகை தலமதிலிருந்து புறப்பட்டு வருகின்ற அருள்சாரல் மழையாய் சீடர்களை நனைக்கின்றது என்று அகத்தியன் பெருமகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகதீஷ்.
அவ்வாறு உணர் நிலை கொண்ட சீடர்கள் தான் இச்சபையில் அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதில் யாம் பெருமகிழ் அடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஞான சாட்டையின் மூலமாக பெறுகின்ற ஒவ்வொரு ரணமும் உள்ளுக்குள் அருள் சரவண ரணமாக அது பதிகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவன் கரமதில் இருக்கும் வேல் உள்ளுக்குள் புகத்தப்படுகின்றது. அவன் உபதேச நிலைகளின் மூலமாக என்று ஏற்று கொள்பவன் தன்னை கொள்பவன், என்று ஏற்று தன்னை கொள்பவன் சபைதனை ஏற்றுக் கொள்கின்றான் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அச்சீடர்களே எம் சீடர்கள் என்று யாம் மகிழ்வடைகின்றோம்.
அகத்தியன் சபையில் அகத்தியனுக்கு பணி இல்லை என்று எம் சிவம் உரைத்தாலும், அகத்தியனே எம்மிடம் வந்து இணைந்து விடு என்று அவன் உரைத்தாலும் செல்ல மாட்டோம் இச்சபை விட்டு ஒரு காலும் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அமர்ந்த தலம் யாம் அமர்கின்ற தலம், இனியும் அமர்ந்திருக்கும் தலம், அமரா நிலை கொண்ட ஞானம், அமரா நிலை கொண்ட ஞானம் எரிந்து கொண்டிருக்கும் ஜோதி அமர்ந்த சபைதனில் தான் அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களோடு உம்மோடு ஆசானோடு அனைத்து சீடர்களோடு அவரவர் இல்லங்களோடு உங்கள் வாரிசுகளோடு சந்ததியர்களோடு அகத்தியம் அமர்ந்திருக்கும் என்று இச்சபையில் இருந்து உரைக்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக.
ஏனெனில் எம்மை மகிழ்வித்த சபை, எம் ஈசனை மகிழ்வித்த சபை, அண்டத்தை மகிழ்வித்த சபை, பிரபஞ்சத்தை மகிழ்வித்த சபை, பஞ்சபூதங்களை மகிழ்வித்த சபை என்று அகத்தியன் மகிழ்வடைகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உயர் வார்த்தை, உன்னத அற்புத ஞான வார்த்தையை உரைக்கும் ஒருவன்தான் இறை சிவம் என்று உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
எம் பணியடா, எம் பணியடா, அப்பணி அப்பணியை ஏற்று பெறுகின்ற ஒரு ஆசானுக்குள் தான் அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக. அகத்தீசாய நமக.
அவனோடு இணை நிலை கொண்ட உன்னத உயர்நிலை கொண்ட பிரபஞ்சத்தை ஆளும் தன்மைதனை தனக்குள் வார்த்தெடுக்க வேண்டும், வளர்க்க வேண்டும் என்ற அவன் சீடர்களோடுதான் அகத்தியன் அமர்ந்திருப்போம்.
ஓம் அகத்தீசாய நமக.
இது நிச்சயம், நிதர்சனம், சத்தியம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
அகத்தீசாய நமக.
வாழும் காலங்களில் வாழும் நிலையதை உணர்ந்து வாழும் கலையதை கற்றுக் கொடுக்கின்ற வாழும் குருவோடுதான் அகத்தியன் அமர்ந்திருப்போம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாழும் குருவோடு அகத்தியம் அமர்ந்திருக்க அண்டம் அமர்ந்திருக்கும், எம் ஐயன் அமர்ந்திருப்பான், முப்பெரும் தேவியர் அமர்ந்திருப்பர், மும்மூர்த்திகள் அமர்ந்திருப்பர், பிரபஞ்சம் அமர்ந்திருக்கும், பஞ்சபூதம் அமர்ந்திருக்கும். அவனோடு அவனுக்குள் அகத்தியம் புகுந்திருக்கும், அகத்தியம் அருள் நிலையாய் வாழ்த்தி மகிழ்ந்திருக்கும். இச்சபையிலிருந்து என்று அகத்தியன் யாம் ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக. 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 ஓம் அகத்தீசாய நமக.